ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 97. தெக்கலறை, திருக்கருவூலம், தோளுக்கினியான் அறை, திருப்பரிமள அறை, திருப்பரியட்ட அறை, திருவந்திக்காப்பு மண்டபம். ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் தென்மேற்கில் அமைந்துள்ள ஸ்ரீ நம்பெருமாள் தாயார் திருவாபரணங்கள் பாதுகாப்புடன் வைக்கப்படும் நிலவரையான வடக்கு நோக்கிய தெற்கு கல் அறை என்னும் தெக்கலறை. தெக்கலறையை ஒட்டி மேற்கே உள்ள மேடையில் கிழக்கு நோக்கி அமைந்த ஸ்ரீ கருவூல நாச்சியார் எழுந்தருளியுள்ள திருமங்கையாழ்வாரால் நிர்மாணிக்கப்பட்ட கோயில் திருக்கருவூலம். கோயில் திருக்கருவூலத்திற்கு வடபுறம் அமைந்துள்ள தோளுக்கினியான் அறை. பெருமாளுக்கான சாத்துப்படி எனப்படும் சந்தனம் அரைக்குமிடமான திருப்பரிமள அறை, திருப்பரியட்ட அறை. ராஜமகேந்திரன் திருச்சுற்றில் தென்மேற்கில் கீழே உள்ள நடைபாதையில் அமைந்துள்ள திருவந்திக்காப்பு மண்டபம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ हिन्दुवासरयुक्तायां पूर्वाषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.